ஹாய், இன்றைக்கி நம்ம லெமன் சாதம் தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்னு பார்த்திங்கன்னா எலுமிச்சை சாறு ரெண்டு எலுமிச்சை பழம் போதும். உளுந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், வரமிளகாய் மூன்று, பச்சை மிளகாய் நான்கு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கலாம். பூ பூண்டு வந்துட்டு ஒரு அஞ்சு பல் எடுத்துக்கலாம். நாம் வந்துட்டு இப்போ வரமிளகாயும் பச்சை மிளகாயும் நம்ம கிள்ளி அரிஞ்சு வச்சுக்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கடுகு எல்லாம் போட்டுக்க போகிறோம். நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் என்னென்ன பொருள் இருக்கோ அதை வச்சு எளிமையான முறையில் நம்ம லெமன் சாதம் வந்து செய்ய போகிறோம். உங்களுக்கு வந்து லெமன் சாதத்தில் இஞ்சி போட்டால் சூப்பராக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த ஃப்ளேவரும் நீங்கள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ அந்த அஞ்சு பல்லு பூண்டு வந்து தோல் நீக்காமல் ஒன்றுக்கு ரெண்டாக நான் வந்துட்டு தட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ லெமனையும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். லெமனில் இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா அதோடைய விதைகள் எல்லாமே நமக்கு சாப்பாட்டில் கசப்பு வந்து ஏற்படுத்தும். நம்ம ரொம்ப டயர்டாக இருக்கும்போது நமக்கு சிம்பிளாக ஒரு ரெசிபி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா அது லெமன் ரைஸாக மட்டும்தான் இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் கொஞ்சமாக த எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எப்போ சாப்பாடு, அதாவது வெரைட்டி ரைஸ் செஞ்சாலுமே நமக்கு வந்துட்டு ஆயில் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து ரெண்டு பேருக்கு அளவுடைய சாப்பாடு தான் செய்ய போகிறேன். முன்னாடியே வடித்த சாப்பாடு நம்ம வடித்து எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு லைட்டாக குழஞ்சுனாலும் குழஞ்சும் எடுத்துக்கலாம். வே வெற வெறையாக வேணுனாலும் நீங்கள் வெற வெறையாகவும் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுந்து பருப்பு போட்டாச்சு. கொஞ்சமாக சீரகமும் போட்டுட்டேன். இதில் நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக ஆயிடக்கூடாது. நீங்கள் ஹீட் பண்ண ஹீட் பண்ண ரொம்ப இதாகி போயிடும், பிளாக் அடிச்சு போயிடும். அப்போ நல்லாவே இருக்காது, கசப்படுத்துரும். ஓரளவுக்கு இருந்தால் போதும்.
நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டுலாம் லைட்டாக வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். ரொம்ப கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. லைட்டாக ஆனால் போதுமே, நமக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா லெமன் சாதத்துக்கு மஞ்சத்தூள் போட்டோமா கொஞ்சம் லெமன் கலரில் சாப்பாடு வரும் இல்லையா, அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நல்லா போட்டு கிளறி எடுத்துக்க போகிறோம். எப்பயுமே லெமன் சாதம் செய்யும்போது லெமனுடைய ஜூஸை வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்லாவே இருக்கும். அந்த புளிப்பு சுவை வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை நல்லாவே இருக்காது. நான் இப்போ வந்து வடித்து வச்சுருக்கக்கூடிய சாப்பாட்டை நான் அதில் போட்டு கிளறி எடுத்துக்க போகிறேன். நல்லா கிளறி எடுத்துக்கலாம். கிளறிட்டு கூட நமக்கு உப்பு பத்தலைனா கூட அந்த ஹீட்லேயே தூள் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஃபைனல் டச்சில் நீங்கள் கொத்தமல்லி இலை கூட நீங்கள் தூவி விட்டுக்கலாம். உங்களுக்கு இதில் கடலைப்பருப்பு வேணுனாலும் கடலைப்பருப்புமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நிலக்கடலை வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம்.